திருமதி லட்சுமி அப்புக்குட்டி அவர்களே, இதுவரை தமிழ் பெரும் முழக்கம் செய்த கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களே, என்ஐஏ கல்வி நிறுவனங்களின் செயலாளர் எஸ் வி சுப்பிரமணியம் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற கம்பன் கலைமன்ற தலைவர் சண்முகம் அவர்களே, கவிஞர் அம்சப்பிரியா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, நண்பர்களே, மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சுருக்கமான இந்த உரை நன்றி உரை. நம்முடைய மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய அப்புக்குட்டி அவர்களுக்கு செலுத்தப்படுகின்ற நன்றி உரையாகவே நான் இதனை கருதுகின்றேன். அகரம் தமிழின் சிகரம் என்று சொல்லுவார்கள். அன்பு, அறிவு, அழகு எல்லாமே அகரத்தில் ஆரம்பிக்கக்கூடியவை. அந்த அகரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய அத்தனையும் சேர்ந்த பண்புக்குரியவர்தான் அப்புக்குட்டி அவர்கள். எனக்கும் அவருக்கும் மிக நெருங்கிய ஒற்றுமை ஒன்று உண்டு. அது ரெண்டு பேருமே வளர்ச்சி அடையாத கொங்கு நாட்டினுடைய குக்கிராமத்திலிருந்து வந்தவர்கள். அவருடைய என்னுடைய கிராமத்திலாவது மூன்று பக்கமும் தண்ணீர் உண்டு. மற்ற வகையில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்த ஒரு ஊர் அந்த காலத்தில். அவருடைய ஊர் அதற்கும் வழி இல்லை, கிணறு தோண்டித்தான் விவசாயம் பார்க்க வேண்டும் என்ற சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய ஊர். அப்படிப்பட்ட ஒரு சிற்றூரிலே பிறந்து வளர்ந்து அங்கிருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் பயின்று முயன்று உழைத்து பாடுபட்டு சிறந்த கல்வியில் மேம்பட்டு நாச்சிமுத்து பாலிடெக்னிக்கின் முதல்வராக விளங்கி அனைத்து இந்தியாவிலும் சிறந்த முதல்வர் என்ற பரிசையும் பெற்று தான் கற்ற கல்விக்கு உரிய விருதையும் பெற்றவர் அப்புக்குட்டி அவர்கள். அப்புக்குட்டி என்றால் கல்வி மட்டுமல்ல, உழைப்பும் அவரோடு உடன் பிறந்தது. ஓயாத உழைப்பு, ஓயாத சிந்தனை, வளர்ச்சி, மேம்பாடு ஆகியவைகளில் அக்கறை கொண்டவராக விளங்கிய அப்புக்குட்டி அவர்கள் இன்று ஒரு மாபெரும் நிறுவனத்தை உருவாக்கி ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு எதிர்காலத்தை சமைத்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் மிக முக்கியமான ஒரு தொண்டு என்று நான் கருதுகின்றேன். வள்ளுவர் ஒரு சொல்லுக்கு அடிப்படையில் வித்தியாசமான பொருள்களை தரக்கூடியவர் வள்ளுவர். உதாரணமாக, வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் என்று குறிப்பிட்டவர். வாய்மைனா என்ன, உண்மையை பேசுறது என்று சுலபமாக சொல்லிவிடலாம். ஆனால் அவருக்கு அதற்கு அவர் புதிய இலக்கணம் வகுத்தார். வாய்மை எனப்படுவது யாதெனின் உண்மையை சொல்லுவதல்ல, யாருக்கும் தீமை செய்யாத வார்த்தையை பேசக்கூடியதுதான் வாய்மை என்று ஒரு புது விளக்கம் தந்தார். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் வள்ளுவரிடத்திலே மதிப்பு உண்டு. யாதொன்றும் எந்த வகையிலும் எவர்க்கும் எக்காரணத்தை கொண்டும் என்று பொருள் யாதொன்றும் என்ற அந்த சொல்லுக்கு. வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத செயல் சொல்லல். அப்படியானால் பொய் சொன்னாலும் அது வாய்மைதானா என்று வள்ளுவரிடத்தில் நாம் கேட்கிறோம். நீங்க சொல்றதை பார்த்தா பொய் சொன்னாலும் வாய்மையா என்று கேட்டால் ஆமாம் என்று சொன்னார் வள்ளுவர். பொய்மையும் வாய்மை இடத்த குறை தீர்ந்த நன்மை பயக்குமெனின், குற்றமில்லாத நன்மையை செய்யுமானால் பொய்யும் கூட நன்மைதான். இதை தெரிந்து கொண்டதனால் தானோ என்னவோ இன்றைய அரசியல்வாதிகள் வள்ளுவரே சொல்லிவிட்டார் என்று குறை தீர்ந்த நன்மைங்கிறத விட்டுட்டு பொய்மையும் வாய்மை இடத்தை என்று சொல்ல தலைப்பட்டிருக்கிறார். இது மாதிரி நிறைய இடங்களில் வள்ளுவர் வேறுபாடான பொருள்களை சொன்னவர். ஊதியம் என்று ஒரு சொல் இருக்கிறது. ஊதியம் என்று ஒரு சொல் இருக்கிறது. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் சொல்றோம். அப்படின்னா என்ன? ஊதியம்னா என்ன? வருமானம். நாம் செய்த வேலைக்கு கிடைக்கிற கூலி. அந்த வேலைக்கு கிடைக்கிற கூலிக்கு ஊதியம்னு பேரு. அப்ப ஊதியம்னா என்ன அர்த்தம்? வருமானம் என்ற அர்த்தம். சம்பாத்தியம் என்று பொருள் ஊதியம் என்பதற்கு. ஆனால் வள்ளுவர் சொல்லுகிறார், ஊதியம் என்பது வருமானம் மட்டும் என்று நினைத்துக் கொண்டு இருக்காதே. அப்படியானால் அதற்கு என்ன பொருள்? நேர் எதிரான இன்னொரு பொருளை சொல்லுகிறார் வள்ளுவர். ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. ஊதியம்னா வாங்குறது. இவர் என்ன சொல்றாரு? ஈதல் கொடுக்கிறது ஊதியம்னு சொல்றார். இப்ப எவ்வளவு நேர் மாறான ஒரு பொருளை வள்ளுவர் சொல்லுகிறார். அப்படியானால் வாழ்க்கையினுடைய அர்த்தம் என்ன என்று கேட்டால் ஈதல் இசைபட வாழ்தல். எதற்கு இதை சொல்லுகிறேன்? அந்த ஊதியத்தை கொண்டவராக விளங்கக்கூடியவர் அப்புக்குட்டியவர். ஈதல் இசைபட வாழ்தல் என்ற கோட்பாட்டை மேற்கொண்டிருப்பவர். இதே கல்வி நிலையத்திலே எத்தனையோ ஏழை மாணவர்கள் பயன்பெறுகிறார்கள். எத்தனையோ ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக கூட கல்வி கற்றுக் கொடு கொடுத்து கொண்டிருக்கின்றார் அப்புக்குட்டி அவர்கள். ஏன்? அந்த குக்கிராமத்திலிருந்து வளர்ந்த அந்த பண்பு, அந்த குக்கிராமத்திலிருந்து வளர்ந்திருக்கிற பண்பு என்னவென்றால் அடுத்தவருக்கு உதவுவது என்றுதான் அந்த கிராமம் கற்றுக் கொடுக்கிறது. அந்த கிராமத்திலே இருந்து வந்த அப்புக்குட்டி அவர்கள் அந்த ஈதல் அல்லது ஊதியம் என்ற பண்பை தன்னுடைய வாழ்க்கையிலே உயர்ந்த கொள்கையாக மதித்துக் கொண்டிருப்பவர். அப்படி பிறருக்கு கொடுப்பது என்ற அந்த கொள்கை அவரிடத்திலே இருக்கிறது. அதைத்தான் ஒரு சின்ன அளவுக்கு நானும் மேற்கொண்டிருக்கின்றேன். என்னை எதற்காக பாராட்டுகிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. தொண்ணூறு வயசானது பாராட்டக்கூடிய விஷயம் என்று நினைத்தால் வயசானவனுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும்.
தொண்ணூறு வயது பாராட்டக்கூடியதா என்றால் அது எத்தனையோ இன்னல்களுக்கும் இடையூறுகளுக்கும் இடையிலே இருக்கக்கூடியதாக இருப்பது தொண்ணூறு. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் தொண்ணூறு வயது எனக்கு ஒரே ஒரு லட்சியம்தான் உண்டு. அது என்ன லட்சியம்? நான் தமிழுக்கான ஒரு ஊழியன், தமிழ் பணி செய்யக்கூடியவன் அல்ல. பணி செய்கிறவர்கள் நெல்லை ஜெயந்தான் பணி செய்யக்கூடியவர், தமிழ் பணி செய்யக்கூடியவர். பல பேர் தமிழ் பணி செம்மல்களாக விளங்கக்கூடியவர். நான் ஒரு வேலைக்காரன், தமிழுக்கு ஒரு ஊழியன். ஊழியன் என்றால் எந்த வேலையும் செய்யக்கூடியவர். தமிழுக்காக எந்த வேலையும் என்னால் முடிந்தது என்னவோ அதையெல்லாம் செய்யக்கூடியவன் தமிழ் மொழிக்காக. என்றைக்கு என்ன ஆற்றல் இருக்கிறதோ, அது பெரிய ஆற்றலோ சின்ன ஆற்றலோ சொல்ல முடியாது, அந்த சிறிய ஆற்றலை கூட தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்காகவும் ஆக்கத்துக்காகவும் செய்து கொண்டிருக்கக்கூடியவன், எண்ணுகிறவன், எழுதுகிறவன், உலகத்தின் நன்மைக்காக, தமிழர்கள் நன்மைக்காக. நான் அமெரிக்காவுக்கு போயிருந்த பொழுது சான் பிரான்சிஸ்கோவில் ஒரு நண்பர் வீட்டில் தங்கியிருந்தேன். அவர் சொன்ன ஒரு சொல் என்னை மிகவும் கவர்ந்தது. அது என்ன சொல் என்றால், அவர் சொன்னார், இங்கு இருக்கக்கூடிய கருப்பர்கள் எல்லாம், இங்கு இருக்கக்கூடிய கருப்பு நிறமுடைய மக்கள் எல்லாம் தங்களை ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தவர்களாகத்தான் கருதுகிறார்கள், அமெரிக்காவில் அமெரிக்கக்காரர்களாக கருதுவதில்லை. என்ன சொல்லுவார்கள் என்று கேட்டால், தான்சானியாவிலிருந்து வந்திருப்பான், அவனுடைய முன்னோர்கள் பத்து தலைமுறைக்கு முன்னால் இங்கே வந்து சேர்ந்திருப்பான். அதனால் அவனை கேட்டால் என்ன சொல்லுவான்? I am a Tanzanian American என்று சொல்வான். நான் தான்சானியாவை சேர்ந்த அமெரிக்கன். அதுபோல நான் தங்கியிருந்த தமிழர், வீட்டு தமிழர் சொன்னார், நான் தமிழ் அமெரிக்கன் என்று குறிப்பிட்டார். நான் ஒரு தமிழ் அமெரிக்கன். அது என்னை மிகவும் கவர்ந்தது. அன்றிலிருந்து நான் என்னை தமிழ் இந்தியன் என்று சொல்லிக்கொள்ள ஆரம்பித்தேன். இந்தியன் என்பது என் முதல் அடையாளம் அல்ல, தமிழன் என்பதுதான் என்னுடைய அடையாளம். அதனால் தமிழன் என்ற அடையாளத்தை காப்பாற்றுவதற்காக, தமிழன் என்ற அடையாளத்தை காப்பாற்று, அவனுடைய வரலாற்றை காப்பாற்றுவதற்காக, மொழியை காப்பாற்றுவதற்காக, பண்பாட்டை காப்பாற்றுவதற்காக, இனத்தை காப்பாற்றுவதற்காக என்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்யும். அதனால் தான் நான் என்னை தமிழ் ஊழியன் என்று குறிப்பிட்டு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
நான் எழுதியதெல்லாம் காலந்தோறும் நிற்கும் என்று நான் கருத மாட்டேன். அப்படி அமர இலக்கியங்களை படைத்ததாகவும் நான் சொல்லிக்கொள்ள மாட்டேன். ஆனால் சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும் சொல்வார்களே, அது மாதிரி என்னால் என்ன முடியுமோ அதை தமிழுக்காக செய்திருக்கிறேன். நூறு புத்தகங்களுக்கு மேல் எழுதியிருக்கிறேன். நன்றாக தலைக்கு வைத்து தூங்கிக் கொள்ளலாம், அந்த அளவுக்கு புத்தகங்களை நான் எழுதியிருக்கிறேன். ஆனால் மனசுக்குள் நான் நினைத்துக் கொள்வதெல்லாம் இதில் எழுதப்பட்டிருக்கிற ஆயிரக்கணக்கான வார்த்தைகளில் ஏதேனும் ஒரு வார்த்தை ஒரு இளைஞனுக்காவது தூண்டுகோலாக இருக்க இருக்க இருக்காதா, ஏதோ ஒரு காலத்தில் ஏதேனும் ஒரு இளைஞனுக்கு தூண்டுகோலாக இருக்காதா என்பது மட்டும்தான் என்னுடைய கவலையாக இருக்கிறது. அதற்காகத்தான் நான் எழுதுவது என்பது புகழுக்காக அல்ல, பெருமைக்காக அல்ல, இசைப்பட வாழ்தலுக்காக அல்ல. அது அவருடைய பொறுப்பு. இவர்தான் இசைப்பட வாழ்தலுக்கு உரியவர். நான் தமிழுக்காக வாழ்கிறவன். அதனால் மாணவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, இன்று வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த புத்தகத்தில் ஒரு பகுதி தமிழம் என்றொரு பகுதி இருக்கிறது. தமிழம் என்றொரு பகுதி, மற்றதெல்லாம் நான் எனக்கு வாழ்க்கையிலே பட்டதை பற்றி எழுதியிருக்கிறேன். தமிழம் என்பதை இளைஞர்களுக்காக எழுதியிருக்கிறேன். இந்த தமிழம் என்பதிலே பன்னிரண்டு பாடல்கள் இருக்கின்றன. தமிழம் என்ற பகுதியில் பன்னிரண்டு பாடல்கள் இருக்கின்றன. அது எதற்காக எழுதியிருக்கிறேன் என்றால், தொட்டிலிலே நான் சிறு மலராக தூங்கிய போதினிலே சொட்டு தேனாய் செவியில் ஒலித்த தூய தமிழ் மொழியே, கட்டி அணைத்து முத்தங்கள் இட்டு கண்ணே எனச் சொல்லி மொட்டு வயதில் அன்னை கனிந்து மொழிந்த தேன் அமுதே, வெட்டிய வாழென துள்ளிய வயதில் பள்ளி வகுப்பினிலே பட்டாய் பொன்னாய் ஆசான் தந்த பச்சை பசுந்தமிழே, நெட்டை மரமாய் உன் துயர் பொழுதில் நின்று தவிப்பேனோ. உனக்கு துயரம் வருகிற பொழுது நெட்டை மரமாய் உன் துயர் பொழுதில் நின்று தவிப்பேனோ, எட்டடி ஏனோ பதினாறு அடியாய் எழுந்திட மாட்டேனோ. இந்த பாடல் பாரதிதாசனுடைய பாடலிலிருந்து துளிர்த்த பாடல். தாய் மேல் ஆணை தந்தை மேல் ஆணை என்று தொடங்குகின்ற அவருடைய பாட்டிலே அவர் சொல்லுவார், நான் அத்தனை பேர் மீதும் ஆணையிட்டு சொல்லுகிறேன், ஒரு தமிழனுக்கு தீங்கு நேர்ந்தாலும் என்னால் பொறுத்துக் கொள்ள முடியாது. இமைப்பீரில் ஓடி அதை தடுத்திட நான் முயலாமல் இருக்க மாட்டேன் என்று பாரதிதாசன் பேசுவார். அதைத்தான் என் வாழ்நாள் முழுவதும் சிறியதாகவோ பெரியதாகவோ செய்து வந்திருக்கிறேன். ஒரு சமயம் தமிழ் மொழி பள்ளிகளிலே பாடமாக இருக்க லாயக்கற்றதாக இன்றைக்கும் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அரசாங்கத்துக்கு எதிராக நூறு புலவர்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறப்பது என்று முடிவு செய்தோம். உயிர் துறப்பது என்று முடிவு செய்து வள்ளுவர் கோட்டத்தின் அருகிலே நூறு பேர் உயிர் துறப்பது என்று முடிவு செய்து சென்றோம். அந்த நூறு பேரில் ஒருவனாக நான் இருந்தேன். திரும்பி யாருக்கும் தெரியாத நான் உண்ணாவிரதத்துக்காக போகிறேன் என்று தெரியாது. சென்னைக்கு போகிறேன் என்று சொல்லிவிட்டு போனேனே தவிர உண்ணாவிரதம் இருக்க போகிறேன் என்று சொல்லிவிட்டு போகவில்லை. நானும் அறிஞர் தமிழண்ணலும் ரெண்டு பேரும் அந்த மாதிரி சொல்லிவிட்டு தான் அந்த இயக்கத்துக்கு போனோம். அந்த இயக்கம் பல ஏற்றத்தாழ்வுகளை கண்டது. அரசாங்கத்தினுடைய வாக்குறுதியை நம்பி நாங்கள் உண்ணாவிரதத்தை நிறுத்தினோம். இன்னமும் அரசாங்கம் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று நான் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இப்படி தமிழுக்காக பாடுபடுகிற அந்த முயற்சியிலே இருக்கிற இளைஞனுக்கு எத்தனையோ விஷயங்கள் தெரியாது. அந்த வரலாற்று செய்திகளை எல்லாம் இந்த பன்னிரண்டு கவிதைகளே, தமிழம் என்ற பன்னிரண்டு கவிதைகளிலே நான் சொல்ல முயற்சி செய்திருக்கிறேன். இந்த பன்னிரண்டு கவிதைகளிலே சொல்லிவிட்டு முடிக்கிற பொழுது அந்த முன்னால் சொன்னவைகளை எல்லாம் நினைவு கூர்ந்து இளைஞர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உரைத்தவை எல்லாம் கல்வெட்டாக நெஞ்சில் பதித்து விடு. அரியணையில் உன் தாய்மொழி அமரும் நாளே உன் திருநாள். அறிவியலே உன் மொழியின் மையம் என்பதை மறக்காதே. துறைதோறும் துறை துறை தோறும் உன்மொழி செழிக்க உழைத்திடச் சலிக்காதே. சுரந்த பாலென மனிதம் நிறைந்தது உனது பண்பாடு. நம்ம தமிழ் பண்பாடு எப்பேற்பட்டது? சுரந்த பாலென மனிதம் நிறைந்தது. ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன், தமிழர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்பதற்கு. தொல்காப்பியத்தில் மாணவர்களுக்கு உயர்திணை அகிரிணைன்னு படிச்சிருப்பீங்க.
அப்ப உயர்திணையாக இருக்கக்கூடியது எது, அகிரிணையாக இருக்கக்கூடியது எது என்று சொல்லுகிற பொழுது மனிதர்கள் எல்லாம் உயர்திணைன்னு திருவள்ளுவர் குறிப்பிட்டு, தொல்காப்பியர் குறிப்பிட்டு சொல்லுகிறார். அப்புறம் மீதி இருக்கிறதெல்லாம் விலங்குகள் எல்லாம் பயிர்கள் எல்லாம் என்று கேட்டால் அதை தீய திணை என்று தானே சொல்ல வேண்டும். உயர்திணைக்கு எதிர்ப்பதம் தீய திணை என்று தானே சொல்ல வேண்டும், அல்லது தாழ்ந்த திணை என்று தானே சொல்ல வேண்டும். ஆனால் திருவள்ளுவர் அப்படி சொல்லவில்லை. அதை சொல்லுவதற்கு கூட அந்த மென்மையான மனம் இடம் தரவில்லை. ஆகையினால் உயர்திணைக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய உயர்திணை அல்லாத திணை, அஃறிணை, அல்திணை என்றால் உயர்திணை அல்லாத திணை என்று பொருள். இப்படி தீமையை சொல்லுவதற்கும் கூட மென்மையாக சொல்லுகிற உள்ளம் கொண்ட பண்பாடு தமிழ்நாடு, தமிழ் பண்பாடு. புறநானூற்றிலே ஒரு சோழ மன்னனும் சேர மன்னனும் போரிடுகிறார்கள். சேர மன்னன் தோற்று போகிறான், முதுகிலே காயப்பட்டு போகிறான். அதனால் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறக்கிறான். அவனை ஒரு புலவர் பாடுகிறார், வெண்ணி குயத்தியார் என்ற புலவர் பாடுகிறார். அந்த புலவர் வென்ற அரசனிடத்திலே போய் அவர் சொல்லுகிறார், உன்னை விட பெரியவன், உன்னை விட வீரன் அவன் என்று தோற்றவனை பாடுகிறார். தோற்றவனை பாடுகிற பண்பாடு, அவனுக்கு அனுதாபம் தெரிவிக்கிற தெரிவிக்கிற மனித பண்பாடு, தீயவைகளை அல்லாதது என்று சொல்லுகிற பண்பாடு தமிழ் பண்பாடு. அந்த தமிழ் பண்பாட்டினுடைய மேன்மையை இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என்னுடைய எழுத்துக்களில் எல்லாம் அதைத்தான் நான் சொல்லி வருகிறேன். அந்த பண்பாட்டை மாணவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த இனிய நாளில் நான் எதிர்பார்க்கின்றேன். இந்த நல்ல நாளில் மீண்டும் மீண்டும் இந்த சிறப்பான விழாவை கலையரங்கமாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். பார்க்க போகிற வள்ளி கும்மிக்கு முன்னாலேயே ஒரு பெரிய கலை விளையாட்டுகளை நாம் இங்கே பார்த்தோம். சின்ன குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை எத்தனை விதமான நடனங்கள் ஆடினார். என்ன ஆட்டம், கொண்டாட்டம்! நமக்குத்தான் திண்டாட்டம். எது எது சிறந்ததாக இருந்தது என்று தேர்ந்தெடுப்பதில் நமக்குத்தான் திண்டாட்டம் என்று சொல்லும்படி இந்த அழகிய நிகழ்ச்சியை கலையரங்கமாக அப்புக்குட்டி அவர்கள் மாற்றி காட்டினார்கள். இந்த பேர் அன்புக்கு, மிகச்சிறப்பான பண்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருக்கு உறுதுணையாக இருந்த இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுப்பதற்கு காரணமாக விளங்கிய கம்பன் கலை நண்பர் சண்முகம் அவர்களுக்கும் நம்முடைய அன்பிற்குரிய வாமனன் ரவி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவுக்கு வருகை தந்து இந்த நூலை பெற்றுக்கொள்ள காரணமாக இருந்த என்ஐஏ கல்வி நிறுவனங்களின் செயலர் அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.